இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான vellai pattani கிரேவி தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸ், நான் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வெள்ளை பட்டாணியை வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இல்லை அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் ஊற வச்சு எடுத்து வச்சிடலாம். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. மிக்சியில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். வெங்காயம் கிட்டத்தட்ட ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கரகரப்பாக தண்ணியை ஊற்றாம அரைச்சிருங்க. ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய், நெய் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஜீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டுட்டு அரைச்சி வச்ச வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் வதக்கணும். அப்படி வதக்குனா தான் gravy கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாமே நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். இப்போது நம்ம ப்ரெஷர் குக்கரில் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள்லாம் போடுவோம். கரம் மசாலா, உப்பு, மிளகாய் தூள்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது வதங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் ரொம்ப நேரம் கிளறணும்னு அவசியம் இல்லை, நம்ம குக்கரில் வைக்கிறதுனால. இப்போ இந்த வெள்ளை பட்டாணியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த gravy வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். gravy உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு. இப்போ மூடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். திக்னஸ்க்காக எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா பட்டாணிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவு கண்டென்ட் கண்டென்ட் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா தண்ணியும் அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஜென்டிலாக வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். நீங்கள் hot water, boiling water, normal water எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா மசிச்சு விட்டுக்கணும். நல்லா மசிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மீடியம் டு ஹைலியே கூட நீங்கள் வச்சு பண்ணலாம். ஈஸியாக ரெடி ஆகிடும். கடைசிலையாக கசூரி மேத்தியும் அதுக்கப்புறமா கொத்தமல்லியும் போட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி ரெண்டு நாள் வரைக்குமே இது வந்து கெட்டு போகாது. இதுக்கு மேலே கொஞ்சம் ஓமப்பொடியெல்லாம் தூவி, வெங்காயமெல்லாம் தூவி நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு நல்ல ரகடா சட் மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் பூரியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது மேலே நல்லா உதுத்து விட்டு கூட சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவல்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். சவுத் Indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டையும் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.